அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியில் முக்கூட்டு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த ஆனி மாதம் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் கன்னிராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு, இந்த ஆனி மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்குதுங்க. இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரன், செவ்வாய், ராகு ஆகியோர் மட்டும் சுபபலம் பெற்றிருக்கவில்லைங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் நிலை கொண்டிருப்பதாலும் ஜீவனக்காரகரான சனி பகவான் சுபபலம் பெற்றிருப்பதாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமையும் பரஸ்பர அந்யோன்யமும் அன்பும் நிலவக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதால் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்குங்க. குறிப்பா கலத்திரஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால மனைவியினுடைய ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர்கள் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால உடலில் உஷ்ணம் அதிகரிக்குங்க. உடலில் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, தேவையில்லாமல் வெயிலில் அலைவது, குறிப்பாக உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது மிக மிக ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லதுங்க. இல்லைன்னா தேவையில்லாத உபாதைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடுங்க. அதே போல சூரியன் சுபபலன் பெற்றிருப்பதால் முயற்சிகள் அனைத்தும் கன்னிராசினியர்களுக்கு இதன் காரணமாக சரும சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுங்க. குறிப்பா அரசாங்க சம்பந்தமான காரியங்களில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குது. திருமண முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு மாதமாகவும் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. காரணம் குரு பகவானுடைய சுபத்துவ பலன்தாங்க. அதனால் கன்னிராசினியர்களுக்கு திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. இருந்தாலும் ஜென்ம ராசியில் கேது இருப்பதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது. அதே போல புத்திரபாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் கன்னிராசியினருக்கும் கூட புத்திரபாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நல்ல யோக பலன்களை அளிக்கக்கூடிய நிலையில் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சஞ்சரிக்குதுங்க. நிர்வாகத்தினர், மேலதிகாரிகள் ஆகியோருடைய ஆதரவு உங்களுக்கு பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. குறிப்பா தற்போது நடைபெறும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குதுங்க. புதிய முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு மாதமாகவும் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்காகவும் இப்போது நீங்க முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசினியர்களுக்கு, குறிப்பா உத்தியோகஸ்தர்களுக்கு பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதே போல கன்னிராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் மிகவும் அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க. தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு தக்க தருணம் எதுங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குதுங்க. சூரியனுடைய நிலை அரசாங்க ஆதரவு எளிதில் கிடைக்கும் என்பதை எடுத்துக்காட்டுதுங்க. குறிப்பா ஏற்றுமதி இறக்குமதி துறையினர் வர்த்தகம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் என்பவர்களுக்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்களுடைய விலை சாதகமாக இருக்குதுங்க. புதிய முயற்சிகளுக்கு புதிய விற்பனைகளை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு எளிதில் கிடைக்குங்க. அதே போல கன்னிராசினியர்கள் ஜென்மத்தில் கேது இருப்பதால தொழில் மற்றும் உத்தியோக தொழில் மற்றும் வியாபார சம்பந்தமான முதலீடுகள்ல அகலக்கால் வைக்க வேண்டாங்க. எதுவாக இருந்தாலும் யோசித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அனுகூலமாக இல்லைங்க. வாய்ப்புகள் கிடைப்பது தடைபடுங்க. கிடைத்த வாய்ப்புகளும் கூட கைமாறி போகிறதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இதனால் வருமானம் சிறிது பாதிக்கப்படுங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய படங்கள் எடுப்பதை ஒத்தி போடுவது நல்லதுங்க. ஏன்னா மக்களிடையே உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு வரவேற்பு குறையும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. இத்தகைய தருணங்கள்ல எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்துல அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய முடிவுகளை மாற்றிக்கொள்வது மிக மிக நல்லது. கன்னிராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. உயர்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் நிதானம் மிக மிக அவசியங்க. தேவையில்லாமல் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாங்க. கட்சி தொண்டர்களிடையே செல்வாக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை என சாணக்கியர் கூறியிருக்கிறாரு. அந்த வகையில சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றபடி வளைந்து கொடுப்பவர்களே அரசியலில் வெற்றி பெறுவார்கள் என்பதையும் சாணக்கியர் சாணக்கியருடைய வாக்கா இருக்குதுங்க. அந்த அடிப்படையில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய இடம் விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நல்லது. அதே போல கன்னிராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே கல்விக்கு அதிபதியான புதன் சுபபலம் பெற்று விளங்குகிறாருங்க. அதனால படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. தேர்வுகள்ல மிக சரியான பதில் எழுதி நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குது. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற கல்லூரியை தேர்ந்தெடுத்த துறையில் இடம் கிடைக்குங்க. நேர்முக தேர்வுகள் இருப்பின் வெற்றி பெறுவது நிச்சயங்க. அதே போல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னிராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால வயல் பணிகள்ல கடினமாக இருக்குங்க. குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்குங்க. கால்நடை உங்களுக்கு அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற சிறந்த ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அதே போல கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அனுகூலமாக இல்லாவிட்டாலும் பாக்கியஸ்தானத்தில் உள்ள குரு பகவான் அதற்கு ஈடு செய்து விடுவாருங்க. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் சரியாகி விடுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு கிரக நிலைகள் மிகவும் சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. சலுகைகள் அதிகரிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கிரகநிலைகளின் ரீதியாக கன்னிராசினியர்களுக்கு கூறப்படும் அறிவுரை என்ன என்று பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. தேவையில்லாமல் வெளியில் செல்வதையும் அலைச்சலை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. உடல் நலன்ல சற்று கூடுதல் கவனமாக இருப்பது நல்லதுங்க. மருத்துவ செலவுகளும் இருக்காதுங்க. உடல் நலத்திற்கு உகந்தது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வைத்தீஸ்வரன் திருக்கோவில் தரிசனம் மிகச்சிறந்த பரிகாரமாகுங்க. இயலாத அன்பர்கள் செவ்வாய்க்கிழமைகள் அருகிலுள்ள திருக்கோவிலில் தரிசனம் செய்து வரலாங்க. பலன் கைமேல் கிடைக்கும். தவறாமல் சிறிது பசுனையை தீபத்தில் சேருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.